வணக்கம். சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்னம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் வைப்பிலிடல் நாளையுடன் நிறைவு. அரசு அச்சக திணைக்களத்திற்கு கடும் பாதுகாப்பு. பணிப்புறக்கணிப்பில் குதித்த கிராம உத்தியோகஸ்தர்கள் தேர்தலுக்கான ஆயுத பணிகளில் இடையூறு. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஏற்பட்ட நெருக்கடி, நீண்ட வரிசையில் பயணிகள். அக்டோபர் முதல் கொடுப்பனவு அரசு சேவை ஓய்வூதியர்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளில் வெற்றிடம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பு. இலங்கையை அண்மித்துள்ள ஆபத்து, பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை. வெள்ளி முதல் இந்திய இலங்கை பயணிகள் படகு சேவை ஆன்லைன் மூலம் இருக்கை முன்பதிவு. நடுக்காட்டில் ஆசிரியை இறக்கிவிட்டு சென்ற பேருந்து தமிழர் பகுதியில் சாரதியின் அட்டூழியம். சிரியாவில் அடுத்தடுத்து பதிவான நிலநடுக்கம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை வைப்பிலிடும் நடவடிக்கை நாளை நண்பகல் 12 மணிக்கு பின்னர் முடிவடைய உள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இதுவரை 32 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 15ஆம் தேதி காலை 9 மணி முதல் 11 மணி வரை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான அச்சுப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அரச அச்சக திணைக்களத்தின் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் வழிநடத்தப்பட்டு ஆரம்பகட்ட அச்சிடும் பணிகள் நடைபெற்று வருவதாக அரசு அச்சகர் தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பின்னர் வாக்குச்சீட்டுகள் அனுப்பி வைக்கப்பட்ட பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேலும் பலப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அரசு அச்சகர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக அறிவித்திருந்த மொட்டு கட்சி ராஜாங்க அமைச்சர் ஒருவர் மீண்டும் கட்சிக்கு திரும்புவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான பிரேமலால் ஜெயசேகர இவ்வாறு பொதுஜன முன்னணிக்கு மீண்டும் திரும்புவதாக அறிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் தலைமையகத்தினூடாக சந்திப்பு ஒன்றை நடத்தி இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரத்தினபுரி மாவட்டத்தின் முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களும் பிரேமலாலுடன் இணைந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பிரேமலால் திசாநாயக்க ரத்தினபுரி மாவட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்ட உறுப்பினர்களில் ஒருவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தி அமைப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான விஜித் விஜயமுனி சொய்சா தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்துவதற்கு அவருடன் இணைந்து பணியாற்றவுள்ளதாக விஜித் விஜயமுனி சொய்சா குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று பிற்பகல் சந்தித்த விஜித் விஜயமுனி சொய்சா ஜனாதிபதிக்கு தனது ஆதரவை உத்தியோகபூர்வமாக அறிவித்தார். அரசியல் செய்வதற்கு நாடு ஒன்று இருக்க வேண்டும் என சுட்டிக்காட்டிய அவர், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார மற்றும் அரசியல் கொள்கையின் காரணமாகவே இன்று நாடு முன்னோக்கி செல்வதாகவும் அந்த வேலை திட்டத்தின் மூலமே நாட்டை முன்னேற்ற முடியும் எனவும் சுட்டிக்காட்டினார். எனவே தமது கட்சி உறுப்பினர்களின் ஆசையுடன் எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதிக்கு ஆதரவு அளிக்க தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
கிராம உத்தியோகத்தர் தொழிற்சங்க கூட்டணியால் அறிவிக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பு காரணமாக ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்த பணிகளில் இடையூறு ஏற்படுமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நேற்று தொடக்கம் ஒரு வார காலத்திற்கு பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக கிராம உத்தியோகத்தர் தொழிற்சங்க கூட்டணி அறிவித்துள்ளது. இந்த நிலையில் கிராம உத்தியோகத்தர் தொழிற்சங்க கூட்டணியுடன் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சகல வேலைகளையும் எவ்வித பிரச்சினைகளுமின்றி மேற்கொள்வதற்கு கிராம உத்தியோகத்தர் சங்கங்களின் கூட்டமைப்பு முன்னதாக இணக்கம் தெரிவித்து இருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று மற்றும் இன்றும் அனைத்து கடமைகளிலிருந்து விலகிக் கொள்வதுடன் நாடு தழுவிய ரீதியில் ஒரு வார கால போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக கிராம சேவையாளர் தொழிற்சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
சமஷ்டி முறையான அரசியல் தீர்வுக்கு ஆதரவான பலமிக்க நாடாளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது சம்பந்தமாக பரிசீலித்து முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ட்ரெலோ புலட் மற்றும் ஜனநாயக போராளிகள் கட்சி ஆகிய மூன்று கட்சிகள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அழைப்பை ஏற்று அவரை சந்தித்தன. இந்த சந்திப்பு தொடர்பில் டெலோவின் பேச்சாளர் குருசுவாமி சுரேந்திரன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் பிரதானமாக தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் முகமான சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்தும் தீர்க்கப்படாமல் இருப்பதனாலேயே தமிழ் பொது வேட்பாளர் என்ற முடிவு எட்டப்பட்டுள்ளது என்பது தெளிவுபடுத்தப்பட்டது. ஜனாதிபதி தரப்பில் சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு என்பது பல மிக்க நாடாளுமன்றம் ஒன்றும் அமையும் பட்சத்தில் அது சம்பந்தமாக பரிசீலித்து முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என்று தெரிவிக்கப்பட்டது. அதுவரை 13வது திருத்தச் சட்டத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்டு மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காகத்தான் அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதற்காக தன்னிடம் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கும் யோசனைகள் அடங்கிய ஆவணம் ஒன்றையும் அவர் சமர்ப்பித்தார். தமிழ் மக்கள் சார்பில் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி எஞ்சியுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு மற்றும் அபகரிப்பை தடுப்பது, தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் நீதியற்ற முறையில் கைது செய்யப்படுவது, விசாரணை என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அச்சுறுத்தல் நடவடிக்கையை நிறுத்துதல், இந்திய கடத்தொழிலாளர்களுடைய அத்துமீறல் உட்பட பல விடயங்கள் தீர்க்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டன. இதற்கான தீர்வுகளை தான் நிச்சயமாக வழங்குவதாகவும் ஏற்கனவே சில விடயங்களுக்கான தீர்வுகள் பட்டுள்ளதாகவும், குறிப்பாக அரசியல் கைதிகள் விடுதலை மற்றும் தொல்லியல் விவகாரங்களை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தான் சமர்ப்பித்த ஆவணத்தில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன எனவும் அவற்றை பரிசீலித்த பின்னர் தொடர்ந்தும் சந்திப்புகளை மேற்கொள்ள முடியும் என்றும் தெரிவித்தார்.
இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு உல்லாச பயணிகளுக்கும் ஏனையவர்களுக்கும் இணையவழி விசா வழங்கப்படாமையினால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள ஒன் அரைவல் விசா கருமபீடத்தில் விசா பெற நீண்ட வரிசையில் காணப்படுகின்றனர்.
இலங்கைக்குள் நுழைவதற்கான விசாக்களை வழங்குவதற்கு குளோபல் நிறுவனத்தை நீக்கிவிட்டு பழைய முறைப்படி விமான நிலையத்தில் விசா வழங்க உயர்நீதிமன்றம் கடந்த 2ஆம் தேதி உத்தரவு பிறப்பித்தது. எனினும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் பழைய முறைப்படி இணையவழி விசா வழங்கும் நடவடிக்கைகளை ஆரம்பிக்காத காரணத்தினால் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் விசா பெற நீண்ட வரிசையில் பயணிகள் காத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த உயர்நீதிமன்ற உத்தரவுடன் இணைய வழி முறைமை மூலம் விசா வழங்குவது நிறுத்தப்பட்டதுடன் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் உட்பட அனைவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்தே விசா பெற வேண்டும். இலங்கையில் ஆகஸ்ட் மாதம் முதல் சுற்றுலா பருவம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் கண்டி எசல பெரஹெராவை காண ஏராளமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். இதன் காரணமாக அதிக எண்ணிக்கையிலான விமானங்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு ஒரே நேரத்தில் வரும்போது விமான நிலையத்தில் வருகை விசா பெறுவதற்கு நீண்ட வரிசையில் தொடர்ந்து நிற்பதனால் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பெரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.
அரச சேவையில் உள்ள அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் எதிர்வரும் அக்டோபர் மாத கொடுப்பனவுடன் மேலதிகமாக 6000 ரூபாவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார்.
இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையான 3000 ரூபாவுடன் அக்டோபர் மாதம் ஓய்வூதியம் 6000 ரூபாவாக வழங்கப்படும் என அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன் பிறகு நவம்பர் மாதம் முதல் இதுவரை கிடைத்த ரூபாய் 2500 ரூபாய் உதவித்தொகையுடன் புதிதாக வழங்கப்படும் இடைக்கால உதவித்தொகையான ரூபாய் 3000 ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த மேலதிக கொடுப்பனவான 3000 ரூபாவை வழங்குவதற்கு நிதியமைச்சும் முழுமையான எழுத்துமூல அனுமதியை வழங்கியுள்ளதனால் அரசு நிர்வாக அமைச்சு இதற்கான சுற்றறிக்கையை வெளியிட வேண்டும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் செப்டம்பர் மாதம் அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு தேர்தல் ஆணைக்குழு எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி அக்டோபர் மாதம் இடைக்கால கொடுப்பனவாக 3000 ரூபாவும் செப்டம்பர் மாத நிலுவைத் தொகையான 3000 ரூபாவுடன் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு அக்டோபர் மாத ஓய்வூதியத்துடன் 6000 ரூபாய் நிச்சயம் கிடைக்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.
ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோரின் நாடாளுமன்ற ஆசனங்கள் தற்போது வெற்றிடமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற பதில் செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவருக்கு இதனை எழுத்து மூலம் அறிவித்துள்ளார். அண்மையில் மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோரின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்வதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி எடுத்த தீர்மானம் சட்டபூர்வமானது என உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த பின்னணியில் குறித்த இருவரும் அமைச்சு பதவிகளில் இருந்தும் விலகியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையை அண்மித்துள்ள தாழ்வான வளிமண்டலத்தின் கொந்தளிப்பான தன்மை காரணமாக நாடு முழுவதும் தற்போது காணப்படும் மழை நிலைமை மேலும் தொடரும் என வளிமண்டலியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதற்கமைய மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு கடலோர பகுதிகளில் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கொழும்பு தொடக்கம் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டைச் சூழ உள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த பயணிகள் படகு சேவை இந்தியாவின் நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு இயக்கப்படும் தனியார் நிறுவனம் ஒன்று இந்த பயணிகள் படகு சேவையை நடத்த திட்டமிட்டுள்ளதுடன் ஆன்லைன் மூலம் இருக்கை முன்பதிவு செய்யும் வசதியும் வழங்கப்பட்டுள்ளது. பயணிகள் படகு சேவைக்கான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்ய தற்போது முடியும் எனவும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இந்த பயணிகள் படகு சேவையானது மே 13ஆம் தேதி இயக்கப்படுவதற்கு முன்னர் திட்டமிட்டிருந்தது. ஆனால் பல்வேறு காரணங்களினால் ஒத்திவைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஆசிரியர் ஒருவரை நடுக்காட்டில் இறக்கிச் சென்ற பேருந்து மீது ஆசிரியர் ஒருவர் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார்.
குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்முனை யாழ்ப்பாணம் சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபை மட்டக்களப்பு சாலைக்கு சொந்தமான PNNC 1554 இலக்கமுடைய பேருந்து வண்டியில் பயணித்த ஆசிரியர் ஒருவருக்கே இந்த துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஆசிரியர் தெரிவிக்கையில், நேற்றைய தினம் மட்டக்களப்பு எல்லை கிராமப்புற பாடசாலையான ஜெயந்தியாக அகமட் ஹிராஸ் வித்தியாலயத்திலிருந்து ஓட்டமாவடிக்கு வருவதற்காக மேற்படி இலக்கமுடைய பேருந்து வண்டியில் பயணித்த சமயம் இடைநடுவே என்னுடைய பிரயாண பை பேருந்திலிருந்து தவறி விழுந்துவிட்டது. அதை நன்கு அவதானித்த சாரதி பேருந்தை நிறுத்தி என்னுடைய பையை எடுத்து வரும் வரையில் காத்து நிற்பதாக சொன்னார். நான் அந்த பையை எடுக்கச் சென்றதும் யானைகள் நடமாட்டம் உள்ள காட்டுக்குள்ள என்னை தன்னந்தனியே விட்டு சென்று விட்டார். உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத அந்த நடுக்காட்டில் கொளுத்தும் வெயிலில் சுமார் 1.5 மணித்தியாலங்கள் அச்சத்தோடு காத்திருந்து ஓட்டமாவடி வந்தடையும் துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டது. அதிக பேருந்து வண்டிகள் பயணத்தில் ஈடுபடாத இப்பாதையில் அரசு பேருந்துகளை நம்பி பயணித்து கஷ்ட பிரதேச பாடசாலைகளுக்கு கற்பிக்கச் செல்கின்ற ஆசிரியரான எனக்கே இவ்வாறான நிலை என்றால் சாதாரண மக்களின் நிலை என்னவாக இருக்கும்? இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் போக்குவரத்து அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாக பாதிக்கப்பட்ட ஆசிரியர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஈபோ சபையின் கிழக்கு மாகாண பணிப்பாளர் உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதுடன் வாழைச்சேனை போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நால கீழம்பிட்டிய பிரதேசத்தில் மாஓயாவை கடக்க முயன்ற நபர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உயிரிழந்தவர் 35 வயதுடைய நாலு திவுள்தெனிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். உயிரிழந்தவர் மற்றும் ஒரு நபருடன் மா ஓயாவை கடக்கும் போது நீரோட்டத்தில் சிக்கி நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக விசாரணைகள் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் வத்துப்படிவல வைத்தியசாலையின் பிரேதாரியில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை 4 போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கமல்யாய கொட்டியாகல பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது.
நேற்று காலை இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொட்டியாகலை பிரதேசத்தைச் சேர்ந்த 45 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நபர் ஒருவருடன் ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் கொட்டியாகல பிரதேசத்தில் வசிக்கும் 27 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை எதிமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சிரியாவில் உள்ள ஹமா என்ற நகரிலிருந்து கிழக்கே 28 கிலோமீட்டர் தொலைவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5.5 பதிவாகியுள்ளது. இது 3.9 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக சிரியா நாட்டின் தேசிய நிலநடுக்க மையம் தெரிவித்துள்ளது. ஹமா மட்டுமின்றி சிரியாவின் பல மாகாணங்களில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டது. உள்ளூர் நேரப்படி இரவு 11:56 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்புதான் 3.7 ரிக்டர் அளவில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்த தகவல் ஏதும் வெளியாகவில்லை. எனினும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான முன்னோடியாக இது இருக்கலாம் எனவும் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கடந்த 2023ஆம் ஆண்டு துருக்கி மற்றும் சிரியாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி சுமார் 50,000த்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.